வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் இருபதாம் நாள் வெள்ளிக்கிழமை, சுவாதி நட்சத்திரமும் நவமி திதியும் கூடி வரும் நாள். இந்த நாள்ல சுக்கிரஹோரை நேரத்துல மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளால உங்கள் கடன் பிரச்சனை தீரும், பணம் சேரும். கடன் பிரச்சனை தீர, பணம் சேர தினமும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்துட்டு இருக்கேங்க. அது மட்டுமல்லாமல் நமது சேனல் சார்பாக எண்ணற்ற பூஜை பொருட்களை அறிமுகப்படுத்தியிருக்கேன். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள சுக்கிரஹோரை நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில நெய் தீபம் ஏத்திக்கோங்க. இன்று வழிபாடு செய்ய வேண்டிய முறை பற்றி நம்ம சேனல்ல நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். நான் வழிபாடே நான் சுக்கிரஹோரை நேரத்துல தான் வழிபாடு செய்ய போறேன் அப்படின்னா அந்த வழிபாட்டு முறையோட சேர்த்து இந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிருங்க. வெற்றிலைகளை எடுத்துக்கோங்க. சிறிதளவு மஞ்சள் தூள்ல பன்னீர் கலந்துக்கோங்க. பன்னீர் கலந்துட்டு இந்த மூன்று எழுத்தை உங்கள் மோதிர விரல் வச்சு எழுதுங்க. க்ளீம் அப்படின்னு எழுதுங்க. எப்படி பிரணவ மந்திரமாம் ஓம்க்கு சக்தி இருக்கோ அதை போல இந்த க்ளீம் அப்படிங்கிற மந்திரத்துக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும் தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அத மாதிரி துன்பம் தீரும், தீராத கடன் பிரச்சனை தீரும், தீராத நோய் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் சுக்கிரஹோரை நேரத்துல சுக்கிர பகவானின் அருள் பெற்ற வார்த்தையாக இந்த வார்த்தை கருதப்படுது. இந்த வார்த்தைய நீங்க வெற்றிலையில எழுதி மாலை போல் கோர்த்து வாராகி தேவி கழுத்துல போடுங்க. அந்த மாலை உலர்ந்ததும் எடுத்து பவுடர் பண்ணி சாம்பிராணியோட கலந்து உங்க வீட்டுல சாம்பிராணி போட்டுக்கோங்க. இன்னைக்கே செய்யணுமாங்க, அதை நாளைக்கே செய்யணுமா அப்படின்னா உலர்ந்த பிறகு நீங்க எடுத்து வச்சுட்டு எப்பனாலும் அதை செய்துக்கலாம். ஆனா அந்த மாலை இன்று இரவு சுக்கிரஹோரை நேரத்துல போடணுங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து Aathi Tamizhachi YouTube சேனலை பாருங்க. வாராகி தேவி அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.